இது வந்து முன்னாடி அந்த படத்தில் செகண்ட் ஷெட்யூலோ ஃபர்ஸ்ட் ஷெட்யூலோ போயிருக்கப்ப அது படத்தில் இருக்க ஒரு சீக்வன்ஸ், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அது பின்னாடி பெரிய வரலாறுகள்லாம் கிடையாது. நாலே நாலு ஃபோட்டோ வந்தால் போதும், அஜித் ரசிகர்கள் ஃபுல் ஆயிடுவாங்க, ஃபுல் ஃபில் ஆயிடுவாங்க. ஏன்னா அஜித்துங்கிறதுக்கு அந்த மாதிரியான ஒரு மாஸ் இருக்குன்னு.
தொடர்ந்து விஜய் எந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்தாலும் அஜித் வந்து அந்த இடத்துல வந்து தீவிரம் காட்டுறாரு. அந்த ட்ரெண்டிங்கை வந்து ஒரு 2 நாள் தள்ளி வைக்கணுங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை சோசியல் மீடியால சில பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இது நம்ம லேசாக கடந்து போயிட முடியாது, திட்டமிட்டே செய்கிற மாதிரி தான் இருக்குது. சமகாலத்தில் காம்படேட்டராக இருந்தார், இன்னைக்கு அதை தாண்டி ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டார், அடுத்தடுத்த மூவுக்கு போயிட்டார்.
ம்.
இந்த போஸ்டர் முத கொண்டு ஒரு இங்கிலீஷ் படத்தோட இன்ஸ்பிரேஷன் தான்.
ஆமா.
ஒரு போஸ்டர் டிசைன் கூட 100 கோடி 150 கோடி சம்பளம், அந்த படத்துக்கு ஒரு போஸ்டர் டிசைன் கூட யோசிக்கிறது இல்லை. இப்போ தமிழ் படத்துக்கு ஆங்கில தலைப்பு வச்சிங்கன்னா உங்களுக்கு வரி விலக்கு கிடையாது. ஆனால் திருப்பி அந்த கலாச்சாரம் இப்போ சமீப காலம் வந்துட்டு இருக்கு. சொல்லணும்னா அந்த விஜய் படத்துலேருந்து ஆரம்பிச்சு இப்போ எல்லாருமே அதே மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
நானே நிறைய நேரத்தில் அட்லி தான் பண்ணுவா போறாருன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அட்லி தான் இருந்தார் ரேஸில். பட் அட்லிக்கு அங்கே ஒரு பெரிய ஆஃபர் வந்துருச்சு. வினோத் சொன்ன கதை விஜய்க்கு பிடிச்சி போச்சு, அதனால விஜயை கமிட் பண்ணிட்டாங்க. அது ஸ்கிரிப்ட் ஒர்க்கு போயிட்டு இருக்கு. தன்னுடைய கருத்துக்களை அங்கே பதிவு பண்ணுற மாதிரி சோசியல் மெசேஜ், பொலிட்டிக்கல் அவேர்னஸ், தன்னுடைய கொள்கை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும்.
விஜய் அவர்களோட தலையீடு எவ்வளோ இருக்கும் இந்த படத்துல? ஏன்னா அவரோட கொள்கைகளை நிறைய இடத்துல பேச வேண்டியது இருக்கும்ல. அப்ப அவரோட தலையீடு இருக்குமானே?
தலையே அவர் தான். அவர் படம்ன்ற போது அது கண்டிப்பாக அவருடைய தலையீடு முழுக்க முழுக்க இருக்கும்.
நம்ம வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிற பட்சத்துலலாம் பார்க்கும்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் அவருக்கான வரவேற்பு தமிழகத்துல நல்லா தானே இருக்கு.
அப்படி நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் இதை மட்டும் வச்சுமே நீங்கள் ஒரு கட்சியை ரன் பண்ணியிருப்பார் அப்படின்னு நடத்திட முடியாது.
சொல்ல முடியாது.
அப்படி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கணும்.
GCinema presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ இந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய கண்டென்ட் வந்து நான் சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்டேட்டுக்கு பெயர் போன நம்ம அல்டிமேட் ஸ்டார் Ajith Kumar அவரோட ஒரு கிளிப்பிங் ஒன்று டக்குன்னு வந்தது. அந்த அப்டேட்டை தூக்கிட்டு உங்கள்கிட்ட வந்துருவோமே அப்படின்னு சொல்லி தான் வந்து முதல் இன்டர்வியூ நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித் அவர் வந்து ஆரவை பக்கத்தில் வச்சுட்டு அந்த இது ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு காரை. திடீர்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 3 டைவ் ஆகிடுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த க்ரூவெல்லாம் ஒடியாந்து காப்பாற்றுற மாதிரியான ஒரு ஃபூட்டேஜஸ்லாம் இப்போ லீக் ஆகிட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்ததா, இதுக்கு முன்னாடி நடந்ததா, திடீர்னு இதை லீக் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அல்டிமேட் ஸ்டார் அஜித்துக்கு முன்னாடி அப்டேட் அஜித் ஆக்கிட்டீங்க அவரை.
ம். ஆமாம்.
சரி, ஓகே. இது வந்து முன்னாடி அந்த படத்தில் செகண்ட் ஷெட்யூலோ ஃபர்ஸ்ட் ஷெட்யூலோ போயிருக்கப்ப அது படத்தில் இருக்க ஒரு சீக்வன்ஸ், அதை வந்து எடுத்து இப்போ வந்து கட் பண்ணி சோசியல் மீடியாவில் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதை ரசிகர்கள் பயந்து போய் சிலர் மிரட்சியாகவும் பிறர் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இது நீங்கள் கேட்ட மாதிரி அப்டேட் தான். அது இது ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு அப்டேட்டாக கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்.
அது வெளியிலேருந்து யாரும் கொடுக்கல, அவருடைய மேனேஜரே கொடுத்துருக்குறாரு.
ம்.
இப்போ அப்படி தான் நம்ம அதை அப்டேட்டாக தான் எடுத்துக்கிறணும்.
சரி.
vidamuyarchi படத்தில் நடந்த ஒரு சீக்வன்ஸ், ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு சின்ன ஒரு கிளிப் எடுத்து அதை அப்படி போட்டிருக்காரு.
ம்.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு பின்னாடி பெரிய வரலாறுகள்லாம் கிடையாது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஆடுகளம் படத்தில் ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். தம்பி விட்டுறாதடா, அந்த கடைசி 10 நிமிஷம் தான் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி. இந்த அப்டேட்டை பார்க்கும்போதே நமக்கு அப்படி தான் தோணுது. இன்னும் வந்து vidamuyarchi நாங்கள் கைவிடலை. ஏன்னா நிறைய காசிப் போயிட்டு இருக்குல்ல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லைக்கா அதை கைவிட போகிறாங்க, போனி கபூர் இதை எடுக்க போகிறாங்கன்ற காசிப்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பிரேக் பண்ணுற விதத்துக்காக இந்த அப்டேட் இருந்திருக்குமாண்ணே?
இல்லை, கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. எப்படி கைவிடுவாங்க?
ம்.
கிட்டத்தட்ட இது வரைக்கும் அவங்க ரெண்டு ஷெட்யூல் வரைக்கும் போயிட்டாங்க.
ம்.
50 கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க.
ம்.
இவருக்கு சம்பளம் கொடுத்துருக்குறாங்க, டேரக்டருக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க, பெரிய அளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது அது இல்லாமல் ஒரு கண்டிப்பாக அஜித் விஜய் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படம் மினிமம் வந்து லாபம் உள்ள ஒரு படம்.
சரி.
படம் ஓடுதோ ஓடலையோ ப்ரொடியூசர்ஸ்க்கு படம் முடிஞ்சோடனே பிஸ்னஸ் பார்த்து லாபம் பண்ணிடுவாங்க.
ம்.
கை மேலே வரக்கூடிய வருமானத்தை யாரும் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஆல்மோஸ்ட் ஒரு படம் ஒரு 50-60% முடிஞ்சிச்சு.
ம்.
இந்த வேட்டையன் இடையில இருந்த ஒரு சின்ன சின்ன ஃபைனான்சியல் ஸ்ட்ரக்குனால படம் வந்து நின்று இருந்துச்சு.
சரி.
இப்போ படம் இந்த மாதம் கடைசியில் ஷூட்டிங் போக போகிறாங்க திருப்பி.
ம். ம்.
வேட்டையன் முடிஞ்சிருச்சு. வேட்டையன் முடிஞ்சு டப்பிங் ஒர்க்கு போக போகுது போல், சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் மட்டும் இருக்குது போல். அதனால திருப்பி இந்த படத்தோட ஷூட்டிங் போக போகிறாங்க. ஏக்தமில் இந்த படத்தை முடிக்கிறாங்க.
ம்.
பிப்ரவரி மாதம் வரைக்கும் தான் அவர் டேட் கொடுத்துருந்தார் vidamuyarchi முதல்ல இந்த போன பிப்ரவரி வரைக்கும்.
சரி. ம்.
அதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு மாதம் டேட் கொடுத்துருக்காரு இந்த படத்துக்கு எக்ஸ்ட்ரா. நீங்கள் இதோட முடிச்சிருங்க, ஜூன்லேருந்து நான் அந்த படத்துக்கு போகிறேன்.
ஓகே.
ஜூன்லேருந்து நம்ம குட் பேட் அக்லிக்கு போகிறாரு. அதுக்கு முன்னாடி டப்பிங் முதற்கொண்டு நான் ஜூனுக்குள்ளே முடிச்சு கொடுத்துறேன், அதுக்கு பிறகு என்னை தயவு செய்து கூப்பிடாதீங்கன்ற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. திருப்பி ஷூட்டிங் போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் அஜர்பைஜான் போகிறாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்குது.
ம்.
அதே லொக்கேஷனில் ஏதாவது ஒரு டெசர்ட் ஏரியாவில் மேட்ச் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. லொக்கேஷன் மட்டும் மாறும்னு நினைக்கிறேன். மற்றபடி ஷூட்டிங் போக போகிறாங்க.
கம்பேர் டு அதர் ஆக்டர் அப்படிங்கிறப்போ அஜித் வந்து நம்ம எவ்வளவோ வந்து சொல்லலாம். படம் ஒழுங்கா நடிக்க மாட்டுறாரு, பைக் எடுத்து டூர் போயிடுறாரு, அவரோட ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்குன்னு சொன்னாலுமே, இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது ரசிகர்களுக்காக ஒரு டூப் கூட போடாமல் இந்த மாதிரியான ஒரு ஸ்டண்ட்டை பண்ணுறாருங்கிற விஷயங்கள்லாம் பார்க்கப்படுது இல்லைண்ணே. தொடர்ந்து அதை நம்ம எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னா, அவரோட பழைய படங்களான மங்காத்தா, பில்லா அது மாதிரியான படங்கள்லேருந்தே பார்க்குறோம். இந்த மாதிரியான விஷயத்தை அவர் தொடர்ந்து கேரி பண்ணுறதுனால தானே அவர் ஹெல்த் இஷ்யூவாக அடுத்தடுத்து வந்து நிறைய விஷயங்கள் லேட் ஆகுது.
இல்லை, நீங்கள் அதுக்கு முன்னாடி அவர் அஜித் மேல் நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு படம் நாலே நாலு ஃபோட்டோ வந்தால் போதும், அஜித் ரசிகர்கள் ஃபுல்லாகிடுவாங்க, ஃபுல்ஃபில் ஆயிடுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அஜித்துங்கிறதுக்கு அந்த மாதிரியான ஒரு மாஸ் இருக்குன்னு அது நம்ம மறுக்க முடியாத விஷயம்.
ம்.
ஏன்னா ஹெல்த் இஷ்யூங்கிறது அவர் ஷூட்டிங் போகாமல் இல்லை, அவர் இந்த படத்துக்கு ஏக்தமாக கொடுத்துருந்தார் டேட்டு.
சரி.
ஏக்தமாக 2 ஷெட்யூலுக்கு ஏக்தமாக பிப்ரவரி வரைக்கும் கொடுத்து அவரால் vidamuyarchiயில் எந்த விடா தடங்களும் கிடையாது.
ம்.
அந்த ப்ரொடக்ஷன் சைடு அவங்க போன லொக்கேஷனில் நடந்தக்கூடிய சில கிளைமேட்டோட சேஞ்சஸ் இதனால தான் அந்த படம் டிலே ஆகுது. அஜித் சைட்லேருந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. எந்த படத்துக்குமே அஜித்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
டேட் கொடுத்தாருன்னா முடிச்சுட்டு வெளியே வந்துடுவார். அவரால் எந்த விதமான பிரச்சனையும் டேட் கொடுத்துட்டு வராமல் போகிறது அந்த மாதிரியான எவ்வளோ உடம்பு முடியாமல் இருந்தால் கூட அதை முடிச்சு கொடுத்துருவார். அதனால் அஜித்தை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ரிஸ்க் எடுக்கிறாரு அப்படின்னா அவர் ஆல்ரெடியே அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒருத்தர் பர்சன். அவர் பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறது பர்சனலாகவே அவருக்கு பிடிக்கும். அப்படிங்கிறதுனால அந்த காட்சிகள் படத்தில் வைக்கிறது ரிஸ்க் எடுக்கிறாரு. ஆனால் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா வயது ஆகிட்டு இருக்கு, உடல்நிலையும் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்.
ம். இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்போது இது வந்து எப்படி பழசுங்கிறது நமக்கு தோணுச்சுன்னா, நேத்தானே ஒரு ஃபோட்டோ ஒன்று லீக் ஆனிச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரல் ஆச்சு. நான் நடராஜன் இருக்கார்ல, கிரிக்கெட் பிளேயர் நடராஜன் வந்து பர்த்டே கேக்லாம் வெட்டி ஊட்டி விட்டு நல்லா ஜாலியாக செலிப்ரேஷன்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுனா, ஷூட்டிங்லாம் போறீங்களா இல்லையா சார், எங்கே பார்த்தாலும் செலிப்ரேஷன்லேயே இருக்கீங்களே சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் போயிட்டு இருக்கு.
செலிப்ரிட்டினா அப்படிதான், செலிப்ரிட்டினா செலிப்ரேஷன் தான்.
<laughs>
ஆனால் அவர் என்னன்னா சினிமாவை தாண்டி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆ. சரி. ம்.
சினிமாங்கிறது அது ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு தொழில்.
ம்.
நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நடிச்சு கொடுத்துட்டு போகிறேன். என்னோட பர்சனல் லைஃப் வேறு, அதில் நடிகனே கிடையாது. சர்வசாதாரணமாக சாதாரணமாக. அதனால தான் வெளிநாட்டுக்கு போயிடுறாரு.
ஆமா.
வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்கள் இப்போ 10ஓட 11 ரோட்டில் போகிறது, இந்த பெரிய போட்டில் போகிறது, அங்கே யாராவது டான்ஸ் ஆடுறது, அப்படியும் கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களோட ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஒரு நார்மலான லைஃப் வாழணும்னு ஆசைப்படுறாரு.
ம். <laughs>
அதான் வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம்.
அதனால இந்த மாதிரி அடிக்கடி விழா இதுக்கு செலிப்ரிட்டி பண்ணுறது, பார்ட்டி பண்ணுறது, பிரியாணி ஆக்குறது, பைக் ரேஸ் போகிறது, அதுக்காகவே ஒரு கம்பெனி வச்சிருக்காரு ஏகே மோட்டார்ஸ்னு.
ம். ம்.
அவர் என்னன்னா சினிமாவை தாண்டி ஒரு ரியல் லைஃப்பில் ஒரு யதார்த்தமான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறார். அதை வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம்.
அது தவறு கிடையாதுல்ல. உங்களுக்கு படம் நீங்கள் இப்போ கமிட் பண்ணீங்கன்னா அந்த படத்துக்கு டேட் கொடுக்க போறாரு.
கண்டிப்பா.
அந்த படத்தில் முடிகிற வரைக்கும் படத்தில் ஷூட்டிங்கில் இருந்துட்டு காலையில் நைட்டு 9 மணி 9 to 6 call sheet போட்டு இவர் அந்த நேரத்தில் ஏதாவது என்ஜாய்மெண்ட் பண்ணியிருந்தா நீங்கள் கேட்கலாம்.
ம்.
இவர் ஷூட்டிங் இல்லை, அந்த நேரத்தில் அவருடைய பிடிச்ச விஷயங்களை பண்ணுறாரு. சிலர் பப்புக்கு போவாங்க, சில பேர் பாருக்கு போவாங்க, சிலர் டிஸ்கோ போவாங்க. இவர் என்னென்னா செலிப்ரேட் பண்ணுறாரு, பிடிச்ச ஆட்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாரு, சமையல் பண்ணுறாரு, அவங்களோட பேசுகிறாரு, சிரிக்கிறாரு. இது நல்ல விஷயம் தானே.
ம்.
அது அவருக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுறாரு,
அதாவது இந்த 96 படத்துல ஒரு பாட்டு வரும்ல, லைஃப் ஆம் ராம் அப்படின்னு சொல்லி, அந்த ஒரு வாழ்க்கையை அவர் ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்காரு போல.
வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு பிடிச்சிருக்கு, அது பிடிச்சிருக்கு, யதார்த்தமாக இருக்கு, வாழ்ந்துட்டு இருக்காரு. இதில் என்ன உங்களுக்கு தவறு ஆகி போச்சு? அவர் செலிப்ரேட் பண்ண விட மாட்டேங்கிறீங்க, அவர் ஷூட்டிங் டிலே ஆச்சுனாலும் அவர் தான் சொல்கிறீங்க. அவர் பிடிச்ச வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, காசு இருக்கு, என்ஜாய் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
ஒரு பீக்கான டைலாக் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றே கணித்தார் சூர்யா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் எப்பயுமே பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அன்றே கணித்தார்கள் தமிழ் மக்கள் நம்ம சொல்லலாம். அஜித் வந்து ஒரு நல்ல நடிகரை தாண்டி ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி, அதனாலதான் அவர் வந்து நடிப்பு அப்படிங்கிறத பார்ட் டைம் வச்சிருக்காருன்னு சொல்லி இப்போ வந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்கல்ல.
இல்லை வருஷத்துக்கு ஒரு படம் 2 படம் பண்ணிடுறாரு.
ம்.
அது டிலே ஆச்சுன்னு அவர் என்ன பண்ணுவார்?
கண்டிப்பா.
இந்த படம் vidamuyarchi கம்பெனி டிலே, ரெண்டாவது இவர் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு காசு வேணும்ல, அதுக்காக அவர் நடிச்சு தான் ஆகணும்.
ம். ஆமா. ம். ம்.
அப்படிங்கும்போது நடிக்கிறார். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரசிகர்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிடுறாருல.
ம்.
ஒரு படம் வருஷத்துக்கு ஒரு லேட்டஸ்ட்டாக வந்தாலும் பளிச்சுன்னு வந்துடுறாரு இல்லையா? அப்படிங்கும்போது அதுலாம் வந்து குறை வச்சிடல. அவர் மற்றபடி பர்சனல் லைஃப்பில் அவர் என்ஜாய் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
சரி. இப்போ இந்த வீடியோ லீக் ஆனதுலேருந்து என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தொடர்ந்து அந்த கேள்வி வந்து எல்லாருமே பேசிட்டாங்க. நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க.
விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து அதுக்கான நோட்டீஸ் விட்டார். பார்த்தீங்க அப்படின்னா அவர் மதியம் விடுறாரு, சாயங்காலம் பார்த்தீங்கன்னா vidamuyarchi ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று டக்குன்னு வந்து வெளியில் அப்லோட் ஆகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான கோட்ஸ்லாம் போடுறாரு. யார் விஜய் தரப்புலேருந்து வருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அஜித்தோட இன்னொரு ஃபோட்டோ லீக் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தமிழக வெற்றி கழக ஆப்பு அது வருது, பார்த்தா குட் பேட் அக்லி வருது. தொடர்ந்து விஜய் எந்த ஒரு முன்னெடுப்பு எடுத்தாலும் அஜித் வந்து அந்த இடத்துல வந்து தீவிரம் காட்டுறாரு. அந்த ட்ரெண்டிங்கை வந்து ஒரு 2 நாள் தள்ளி வைக்கணுங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை சோசியல் மீடியாவில் சில பேசிகிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இது நம்ம லேசாக கடந்து போயிட முடியாது. இது திட்டமிட்டே செய்கிற மாதிரி தான் இருக்குது.
ம். ம்.
நம்ம என்னதான் நம்ம வந்து பேசினாலும் கூட இது பிளானட் தான். ஏன்னா இவர் ஒன்று பண்ணுறாருன்னா இவர் ஒன்று பண்ணுறாரு. சமகாலத்தில் காம்படேட்டராக இருந்தவர் இன்றைக்கி அதை தாண்டி ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டார். அடுத்தடுத்த மூவுக்கு போயிட்டார்.
ம்.
இவர் அடுத்து என்ன செய்ய போகிறாருங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஒரு நடிகராக இருக்கார். அப்படிங்கும் போது அந்த ஃபீல்டில் ரெண்டு பேரும் சமகாலத்தில் இருந்தனால அது அந்த இடத்த விட்டு கொடுத்துடக்கூடாது, அந்த இடத்துல நம்ம இல்லாமல் இருந்துடக்கூடாது.
ம்.
ஒரு போட்டியாளராக இருக்காரு, போட்டிக்கு ஆப்போசிட் ஆள் இல்லாமல் இருந்துடக்கூடாதுல்ல.
ஆமாங்க.
ரெண்டு பேரும் நீங்கள் போட்டினா ஒருத்தர் ரெண்டு பேரும் இருந்தால் தான் போட்டியும்.
ம்.
ஒருத்தர் போட்டியிலே இல்லைன்னா அது போட்டி கிடையாது இல்லையா?
ஆமாம்.
அதையும் அவர் திட்டமிட்டே தான் பண்ணுறாங்க. அதில் நம்ம வந்து யதார்த்தமாக வந்துருச்சு தெரியாமல் கோ இன்சிடென்ட்லாம் சொல்ல முடியாது.
ம். ம்.
இது வந்து வேணும்னே தான் பண்ணுறாங்க. ரசிகர்களை அதாவது அஜித்துக்கு தனிப்பட்ட முறையில் அதில் ஆசை இருக்காது, விருப்பம் கிடையாது.
விருப்பம். ம்.
ரசிகர்களை திருப்திப்படுத்தணும். அஜித்துக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க. அவர்களை திருப்திப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து வேணும்னே தான் செய்கிறாங்க. ரசிகர்கள் திருப்திப்படுத்துறதுக்காக செய்கிறாங்க. இதில் வேறு ஒன்றும் கிடையாது.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நான் தொடர்ந்து இது மாதிரி அஜித் கேள்வியெல்லாம் கேட்கும்போது கமெண்ட்ஸில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வந்துட்டான்ப்பா அனிலு, இவனுக்கு என்ன வன்மம் பாருப்பா அஜித் மேலே அப்படின்னு. நானும் ஒரு காலத்தில் வந்து அஜித் படங்கள் வரும்போது கட் அவுட் வச்சு ஆரிச்சு வச்சு பால்லாம் ஊற்றிட்டு இருந்த ஒரு கேங் தான் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இப்போ அது மாதிரியான செலிப்ரேஷன்ஸ்லாம் வந்து ஃபேன்ஸ் நம்ம செய்யணுமா அப்படிங்கிற ஒரு தயக்கத்துக்கு வராங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து அவரோட படத்துக்காக ஒரு வருஷம் 1.5 வருஷம் வெயிட் பண்ணுறோம், அவர் நம்மளை கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் ரசிகர் மத்தியில் ஒரு ஏமாற்றம்ங்கிற மாதிரி தானே இருக்குது.
அவரே அதை விரும்பலையே.
ம்.
விரும்பியிருந்தால் மன்றம் வச்சிருப்பாரு, ஏன் மன்றத்தை கலைச்சாரு?
ம்.
நீங்கள் உங்க நான் ஒரு நடிகர், என் படம் பிடிச்சிருந்தா காசு கொடுத்து படம் பாருங்கள், கை தட்டி விசில் அடித்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
ம்.
அதுக்காக நீங்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி காலங்காத்தால உட்காந்து கட் அவுட்டில் உட்காந்துட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு ஆக்சிடென்ட் ஆகி யாரோ ஒன்று ரெண்டு பேர் செத்தா அதுக்கு அஜித்தை தான் நீங்கள் திட்டுவீங்க. காலை 5 மணி ஷோ ஏன் அஜித் வாங்கி கொடுக்கல, அஜித் வாங்கி கொடுப்பாரு, அதுக்கும் அஜித்தை தான் திட்டுறீங்க.
ஆமாம். அவர் நடிச்சு முடிச்சு டப்பிங் முடிச்சுட்டு போயிடுவாரு.
டப்பிங் முடிச்சுட்டு போயிடுவார். ப்ரொடியூசர் மாதிரி, ப்ரொடியூசர் கையிலேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி அந்த படத்தை யார் ரிலீஸ் பண்ணுறாங்கிறது முதல் கொண்டு அஜித்துக்கே தெரியாது, எந்த நடிகருக்கும் தெரியாது.
ம்.
அப்படி இருக்கிறப்ப அந்த படத்தில் யாரோ கட் அவுட்லேருந்து கீழே வந்தாலும் சரி, அந்த படம் 5 மணிக்கு காட்சி வராட்டியும் சரி, எல்லாத்துக்கும் அஜித் தான். அப்படிங்கும்போது அவர் என்ன செய்வார்?
ம்.
அப்போ அஜித்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நடிகராக மட்டும் என்னை பாருங்கள், பிடிச்சிருந்தா படம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க, அந்த அளவுக்கு தான் வச்சிருக்காரு. அந்த ரசிகர்களை வச்சு நம்ம அடுத்தடுத்த வேலைகள் பண்ணணும்னா மன்றத்தை ஏன் கழிச்சிருக்க போறாரு?
ம்.
அவர் ரியலாகவே அப்படி இருக்கார். இப்போ கேரளா நடிகர்கள் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி ரியலாக இருக்கார்.
ஆமாம்.
நான் ஒரு நடிகர், என்னுடைய தொழில் நடிப்பு, அந்த அளவுக்கு வச்சுங்க என்ன, அவ்வளோதான். அதுக்கு மேலே எதிர்பார்க்காதீங்கன்றார், அவ்வளோதான்.
இப்போ நான் நீங்கள் பேசுகிற இந்த நிறைய விஷயங்கள்லேருந்து எனக்கு அடுத்தடுத்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஜென்டர் ஆகுது. அதில் ஃபஸ்ட்டு எதை பார்க்கணும் அப்படின்னா, சிட்டிசன் படத்துக்கு அப்புறமாவே நம்ம அஜித் படத்தோட எந்த ஒரு டைட்டிலுமே ஆங்கிலத்திலே பார்த்துருக்க மாட்டோம். அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழே தான் தொடர்ந்தோம். ஆரம்பம், vidamuyarchi, இது மாதிரியான பேர்கள் தான் வந்துட்டு இருக்கும்.
விஸ்வாசம், வீரம்,
விஸ்வாசம், வீரம் அப்படின்னு விவேகம் சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வரலாறு, ஏகன் இது மாதிரி எல்லாமே அசல்னு சொல்லி எல்லாம் தமிழே வரும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அவர் வச்சிருக்க ஒரு இங்கிலீஷ் டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு டைட்டில் தான். அதுவும் ஆத்விக் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு காம்போவோட இணைகிறாங்க. இவர் ஆங்கிலத்தில் டைட்டில் வச்சதுக்கு ஒரு எதிர்ப்பு வருது. ஏன்னா இது இப்போ மட்டுமே வரல, பார்த்தீங்கன்னா மாஸ்டர்லேயே ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது ஆங்கிலத்தில் டைட்டில் வருது, லியோ மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரியான வருது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அது குட் பேட் அக்லிக்கும் தொடருது இல்லையா? இதை வந்து அஜித் அவர்கள் வந்து சம்மதிக்காமல் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கு. பட் அவரோட சம்மதம் இல்லாமல் அந்த டைட்டில் வச்சிருப்பாங்க.
இதுக்கு முன்னாடி நீங்கள் மாஸ்டர், லியோ, கோட், அதுவும் நீங்கள் ஆங்கில பேர் தான்.
ம் ம் கோட், ஆமாம்.
நீங்கள் அஜித் படம் வந்து தூய தமிழ் பேர் தான் வைப்பார். இந்த படத்துக்கு மட்டும் தான் குட் பேட் அக்லின்னு வச்சிருக்காரு.
ம்
இது முழுக்க முழுக்க ஆதிக்கருடைய கான்ட்ரிபியூஷன் தான்.
ம் ம்
இந்த போஸ்டர் முத கொண்டு ஒரு இங்கிலீஷ் படத்தோடைய இன்ஸ்பிரேஷன் தான் காப்பியாக எப்படின்னா வச்சுக்கலாம்.
ஆமாம். ம்
அது அப்படியே இருக்குது. இப்போ ஏன்னா போஸ்டர் கூட அவன் யோசிக்கிறது இல்லை போல இந்த டேரக்டரும்.
ம்
ஒரு போஸ்டர் டிசைன் கூட 100 கோடி 150 கோடி சம்பளம், 500 கோடிக்கு மேலே பட்ஜெட். அந்த படத்துக்கு ஒரு போஸ்டர் டிசைன் கூட யோசிக்கிறது இல்லை. அந்த மாதிரி இந்த குட் பேட் அக்லிங்கிறது கூட ஏதாவது ஒரு படத்துலேருந்து கூட எடுத்திருக்கலாம்,
புலிகேசி படம் தானே, இந்த உடல் இந்த தலையோட நினைவு பேர்.
தலையோடு இணைக்கப்பட்டதாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அஜித் வந்து இப்போ என்னென்னா பான் இண்டியா மூவின்ற ஒரு கலாச்சாரம் வந்துருச்சு இல்லையா, அதுக்கு ஒரு காமனான ஒரு இங்கிலீஷ் நேம் வச்சுக்கிறாங்க இப்போ.
ஆமாம். ம் ம் ம்
அதனால இதுக்கு ஒத்துருப்பார். ஒருவேளை நான் pan India movie Tamil, Telugu, ஹிந்திலாம் பண்ணுறோம், அப்போ ஒரு காமனான ஒரு இங்கிலீஷ் நேம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரே நேமாக இருந்தால் பரவாயில்ல. இந்த குட் பேட் அக்லிங்கிறது படிக்கிறதுக்கு நமக்கு மூச்சு வாங்குது.
ஆமாம்.
ஒரே ஒரு ஒரு எழுத்துலையோ 4 எழுத்துலையோ 3 எழுத்துலையோ ஒரு பேராக இருந்துச்சுன்னா சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஜிபியூன்னு சொல்லிக்க வேண்டியதானே ஷார்ட்டா.
ஆமாம், ஜிபின்னு நம்ம சொல்லிக்கலாம், தெலுங்குக்காரன் எப்படி சொல்லுவான், ஹிந்திக்காரன் எப்படி சொல்லுவான். அதனால் இந்த பேர் வந்து இப்போ பேன் இண்டியா மூவிக்காக வச்சிருக்கலாம்.
ம் ம். இப்போ அவங்களோட இப்போ பேன் இண்டியாவே நம்ம எடுத்துப்போமே, கேஜிஎஃப் வந்தது, சரி ஓகே அது இங்கிலீஷு, ட்ரிபிள் ஆர் அதுவும் இங்கிலீஷுங்கிறத தாண்டி பாகுபலியோட 2 சீக்வலுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட லாங்குவேஜ்லான பேர் வச்சாங்க. காந்தாராவுக்கும் அவங்களோட பேர் தான் வச்சிருக்காங்க. இப்போ மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு, ஆடு ஜீவிதம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பேர் தானே வச்சிருக்காங்க. அவங்க லாங்குவேஜ் எதுவோ அவங்களோட தாய்மொழி தான் அதில் தான் வச்சிருக்காங்க. இப்போ தமிழில் மட்டும்தானே இந்த விஷயங்கள் வந்து திணிக்கப்படுதுங்கிற மாதிரி பார்க்கணும்ல.
இல்லை, இது தவறான விஷயம்.
ம்
இது நம்ம தமிழ் படம் எடுக்கிறோம், உங்களுக்கு மெயின் சோர்ஸே தமிழ் ஆடியன்ஸ் தான்.
தமிழ்.
அவங்கள நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? ஆனால் இப்போ என்னென்னா ஆங்கிலம் கலந்து தானே எல்லாரும் பேசி, நம்மளே ஆங்கில மொழியோட கலந்து தான் பேசி கொண்டு இருக்கிறோம், செந்தமிழ் யாரும் பேசுறது இல்லையே.
ம். ஆமா.
அப்படிங்கும்போது அந்த இங்கிலீஷ் பேர் வந்து சாதாரணமாக வந்து எல்லாம் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
ம்.
அதுக்கு நீங்கள் தமிழுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய துரோகம். இதுதான் கலைஞர் ஆட்சியில் இருக்கப்ப ஒரு சட்டமே போட்டார். ஆங்கில படங்களுக்கு தலைப்பு வச்சிங்கன்னா, ஆங்கில தலைப்பு வச்சிங்கன்னா வரி விலக்கு கிடையாது அப்படின்னு.
ம். ம்.
அந்த அந்த இது ஒன்றும் இருக்குது. தமிழ் படத்துக்கு ஆங்கில தலைப்பு வச்சிங்கன்னா உங்களுக்கு வரி விலக்கு கிடையாதுன்னு. ஆனால் திருப்பி அந்த கலாச்சாரம் இப்போ சமீப காலம் வந்துகிட்டு இருக்கு. சொல்லணும்னா அந்த விஜய் படத்துலேருந்து ஆரம்பிச்சிச்சு, இப்போ எல்லாருமே அதே மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அது உண்மையிலேயே இவர்கள் தமிழுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய தவறு, ஒரு தீங்கு தான். அதை மாற்றிக்கணும். நிறையா தமிழ் பேர் இருக்குது, எத்தனையோ பேர் செலக்ட் பண்ணலாம். இல்லாட்டி ஒரு காமனான எல்லா லாங்குவேஜ்லையும் தெரியக்கூடிய ஒரு காமனான ஒரு பேர் வைக்கலாம். ஏதோ மாற்றிக்கிறது நல்ல விஷயம் தான்.
ம். அஜித் அவர்கள பத்தி இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது, நீங்க சொன்ன மாரி போட்டியாளரா ஒருத்தர் இருக்காரு. அவர பத்தியும் பேசணும். விஜய் அவர்கள். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா, கோட் அப்படிங்கிற படத்தோட ஷூட்டிங் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அவரோட கடைசி படத்த ஹெச் வினோத் டைரக்ட் பண்ண போறதாவும் ஒரு கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அது எந்த அளவு உண்மையா இருக்குல்ல?
இல்லை, ஹெச் வினோத் தான்.
ம்.
ஹெச் வினோத் பண்ணுறதுக்காக அவர் கதையெல்லாம் சொல்லி ஓகே பண்ணுறார். ஸ்கிரிப்ட் ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
நானே நிறைய நேரத்தில் அட்லி தான் பண்ணுவா போகிறாருன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
அட்லி தான் இருந்தார் ரேஸில்.
ம்.
பட் அட்லிக்கு அங்கே ஒரு பெரிய ஆஃபர் வந்துருச்சு. நம்ம ராம்சரண் படம் சன் பிக்சர்ஸில் பண்ணுறாரு. கூடுதல் தகவல் அவரும் ஒரு பார்ட்னர் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு சம்பளம், பெரிய ஒரு இடம் அப்படிங்கும்போது அதில் கமிட் ஆகிட்டார்.
ம்.
ரெண்டாவது ஹெச் வினோத் சொன்ன கதை விஜய்க்கு பிடிச்சி போச்சு. அதனால் விஜயை கமிட் பண்ணிட்டாங்க. அது ஸ்கிரிப்ட் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஆனால் மேபி ஜூன் எண்டுக்குள்ளே அந்த படத்தினுடைய ஷூட்டிங் அதை ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
கோட் படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு. ஒரே ஒரு ஷெட்யூல் மட்டும் ரஷ்யாவில் அந்த போர்ஷன் எடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அது இந்த மாதத்தில் கிளம்புறாங்க போல். 15ஆம் தேதிக்கு மேலே எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹெச் வினோத் படம் அப்படிங்கிறது எப்போதுமே அதில் டிஃப்ரெண்ட்டான ஒரு கோர் இருக்கும். நேர்கொண்ட பார்வையாக இருக்கட்டும், வலிமை என்னதான் ஒரு கமர்ஷியலாக இருந்தாலும் அதில் ஒரு கண்டென்ட் இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ வந்து துணிவு, அதில் நம்ம பேங்க்கில் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். அவர் எடுக்கக்கூடிய இந்த 69வது படம் கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு அரசியலுக்கு ட்ரிபியூட்டாக இருக்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கணுன்ற பட்சத்தில் எப்படி நான் வரும் இந்த படம்?
கண்டிப்பாக தன்னுடைய கொள்கைகளை சொல்கிற மாதிரி, தன்னுடைய கருத்துக்களை அங்கே பதிவு பண்ணுற மாதிரி, பஞ்ச் டைலாகு அந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு டயலாக் கூட வேறு யாராவது முக்கியமான ஆட்கள் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம டயலாக் தான் அந்த படத்தில் முக்கியம் அப்படிங்கிற அதை எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்.
சோசியல் மெசேஜ், பொலிட்டிக்கல் அவேர்னஸ், தன்னுடைய கொள்கை, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும் கண்டிப்பாக.
ம். சர்க்கார் மாதிரி இருக்குமாண்ணே?
சர்க்கார் மாதிரி அதே மாதிரி நேரடியாக சொல்லாமல் வேறு மாதிரி சுற்றி வளைச்சு சொல்லக்கூடிய ஒரு அந்த மாதிரி இருந்தால் கூட ஒரு கமர்ஷியல் படமாகவும் இருக்கும்.
ம். ம்.
ஹெச் வினோத் அதில் ரொம்ப தெளிவாக இருப்பார். ஒரு கொள்கையை பிரகடனம் பண்ணுற மாதிரியான படமாக இருந்துடக்கூடாது, அது டாக்குமெண்ட்ரியாக போயிடும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு கமர்ஷியலாக இருக்கக்கூடிய படமாக இருக்கணும். அது ரெண்டையுமே அழகாக ஹேண்டில் பண்ணி போயிடுவார் ஹெச் வினோத். ஆல்ரெடி நமக்கு பார்த்ததுனால.
ம். ம்.
அதனால் அந்த படம் அந்த மாதிரியான ஒரு படமாக தான் இருக்கும்.
விஜய் அவர்களோட தலையீடு எவ்வளோ இருக்கும் இந்த படத்துல? ஏன்னா அவரோட கொள்கைகளை நிறைய இடத்துல பேச வேண்டியது இருக்கும்ல. அப்போ அவரோட தலையீடு இருக்குமாண்ணே?
தலையே அவர் தான்.
ம்.
தலையீடு எங்கே இருக்கும்?
ஈடெல்லாம் இல்லை.
ஈடெல்லாம் இல்லை, தலையே அவர் தான்.
ம்.
ஏன்னா அவருடைய கடைசி படம், அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கட்சியினுடைய தலைவராக இருக்கார்.
ஆமாம். ம். ம்.
அவர் படம்ன்ற போது அது கண்டிப்பாக அவருடைய தலையீடு முழுக்க முழுக்க இருக்கும்.
ம்.
ஒரு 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 ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணி ஒரு ஒன்லைன் சொல்லியிருப்பாங்க, அது இவரும் உட்கார்ந்து தான் டெவலப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக அவருடைய தலையீடு கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து பேசிக்காக பார்த்துருப்போம், ரீசெண்ட் இயர்ஸாகவே அந்த ரெட் ஜெயிண்ட் அப்படிங்கிற பேரை வந்து எல்லாரும் முன்னாடி வச்சுப்பாங்க. ஒரு படம் ரிலீஸ் பண்ண விடாமல் வந்து தடை செய்யறதுல ரெட் ஜெயிண்ட் முன்னாடின்னு சொல்லி ஒரு பேர் வச்சுப்பாங்க. இதை தாண்டி விஜய் அவர்களோட படம் வரும்போது எப்போதுமே ஒரு பிரச்சனையோட தான் வருதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் அரசியல் ரீதியாக ஒரு படம் எடுக்க போறாரு. அது எந்த மாதிரியான அவுட் வரப்போகுதுன்றதும் தெரியல. அந்த படத்துக்கு எப்படியாப்பட்ட அரசியல் நெருக்கடிகள்லாம் இருக்கும்?
இல்லை, இந்த படத்துக்கு நீங்கள் ரெட் ஜெயண்ட்டுக்கு இதுக்கு கனெக்ட் பண்ணுறீங்க.
ம்.
பட் ரெட் ஜெயண்ட்டுக்கு அதுக்கு கனெக்ட் ஆகாது.
ம்.
ஏன்னா உள்ளுக்குள்ளே அங்கே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கிறாங்க.
சரி.
இது தனிப்பட்ட முறையில் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்கிறாங்க. அந்த ப்ரொடியூசர் சைடு தான் நடித்து முடிச்சுட்டு வெளியே வந்துடுவார். ப்ரொடியூசர் யார், அவங்க எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏறு அப்படி கோட்டு பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ், அவங்க ஒரு பெரிய கம்பெனி, ஆல்ரெடி படம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
அவங்க ரிலீஸில் எந்த சிக்கல் வராது. அவங்க தேட்டர்லாம் ஈஸியாக இருக்குது, அவங்களுக்கு நிறையா தேட்டர் இருக்குது. அந்த மாதிரி அந்த சைடில் எந்த சிக்கல் வராது. ஹெச் வினோத் படம் வர்றப்ப தான் அது எந்த மாதிரியான படம், அது எந்த மாதிரியான போஸ்டர்ஸ், அதில் எந்த மாதிரியான வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்த போகிறாங்க, டைம் டு the ஒரு ரூல் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
ம். ம். லீடு. ரூலா அது? சூப்பரு. டைம் டூ லீடுக்கே அம்மா அந்த செஞ்சாங்களே.
ஆமாம், அது ரூல் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வைக்க போகிறாங்கன்ற ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
ம்.
அதெல்லாம் வருகிற பட்சத்தில் அப்போ பார்க்கலாம் அது என்ன பிரச்சனை வருது அப்படின்னு.
டைம் டூ ரூல்னா டிடிஆராண்ணா?
TTR,
short ஃபார்ம்ல அப்படி தானே வருது. நான் தப்பா சொல்ல.
time to the rule, TTR அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
time to தான் டிடிஆர் தான் வருது. நமக்கு தெரியும் தலைவாவோட டேக் லைனே டைம் டு லீடு அப்படிங்கிறது, அதான் முன்னேறதுக்கான டைம் அப்படின்னு. அந்த முன்னேற்றத்துக்கு எவ்வளோ சிக்கல் வந்ததுன்றத நம்ம பார்த்தோம். இப்போ டைம் டு ரூலுக்கு எவ்வளோ வரும் அவருக்கு?
கவுண்டமணி ஒரு படத்தில் வருங்கால முதலமைச்சர்னு ஒருத்தன் கத்திட்டு ஓடி போயிடுவான்.
ம்.
அந்த நாய் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிங்கடா அப்படின்னு பாப்பல. அந்த மாதிரி ஆளாளுக்கு சொல்லி என்னத்தை ஏற்றி விட்டு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க போல.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன அதில் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி ஓப்பனாகவே ஒரு ப்ரொபகண்டா மூவியாக இருக்காது.
ம்.
ஏன்னா கமர்ஷியலாக போட்டு படம் எடுக்கிறாங்க, ஒரு 100 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க அந்த மாதிரி படமும் இருக்காது. ஓரளவுக்கு கருத்துக்கள் சொன்னாலும் ஒரு கமர்ஷியல் படமாக தான் இருக்கும். அந்த அந்த நேரத்தில் தான் அன்னைக்கு உள்ள 2026ன்றாரு. இந்த படம் முடிஞ்சு வர்றதுக்கு 2025 தான் வரப்போகுது.
ஆமா.
அந்த காலகட்டங்கள் அப்போ யார் யார் ஆட்சியில் இருக்கிறா, எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குங்கிறத வச்சு தான் அப்போ உள்ள பிரச்சனைகள் தெரியும்.
நம்ம வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிற பட்சத்துலலாம் பார்க்கும்போது, அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் அவருக்கான வரவேற்பு தமிழகத்துல நல்லா தானே இருக்கு.
அப்படி நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர் இதை மட்டும் வச்சுமே நீங்கள் ஒரு கட்சியை ரன் பண்ணியிருப்பார் அப்படின்னு நடத்திட முடியாது.
சொல்ல முடியாது. ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் இன்றைக்கி ஆட்சிக்கு வந்திருக்கணும்.
ஆமா.
சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் தான் இன்றைக்கி பயங்கர ஃபோர்ஸாக இருக்காங்க. அதனால் அப்படி இருக்கிறப்ப அதை பார்த்தா அது மட்டுமே ஒரு கட்சி வந்து வழிநடத்தி போகிறதுக்கு, ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அது நிறைய விஷயங்கள் இருக்குது.
வழி நடத்துறது.
நீங்கள் அடிமட்டத்துலேருந்து ஒரு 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 பூத்து போட்டிங்கன்னா அதுக்கு ஏஜென்ட் போடணும். ஒரு கிராமத்தில் இருக்கு ஒரு ஒரு மன்றம் இருக்கணும். அந்த மாதிரி அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்தணும். அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப லாங் லாங் ட்ராவல் பண்ணணும்.
ம்.
ட்ராவல் பண்ண பிறகு தான் அவருடைய அடுத்தடுத்த மூவ்மெண்ட் தெரியும். முதல்ல அவர் யாரை எதிர்க்க போகிறாரு, யாரை ஆதரிக்க போகிறாரு, அவர் கட்சியுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, என்ன செய்ய போகிறாங்க அவர் முதல்ல கிளியராக சொன்ன பிறகு தான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சி அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு தெரியும். இப்போ இருக்கக்கூடிய இந்த ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க, அதை வச்சுட்டு அந்த கட்சி வளர்ந்ததாக நம்ம நினைச்சிக்கிற கூடாது.
ம். ம்.
களத்துக்கு வரப்போ தான் அதனுடைய யதார்த்தம் புரியும்.
அதுக்கு ஒரு ஆப் கண்டிப்பா கிரியேட் பண்ணிடுவாருண்ணே. கொள்கை கோட்பாடுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆப் இருக்கும். அதையும் சீக்கிரமே அவர் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாரு.
அதுவும் ஆப்பு தானே, நேரம் சொல்ல மாட்டீங்க.
ஆமா. ஆமா, படம்லாம் ரிலீஸ் பண்ணல, அப்புறம் தான் களத்துக்கு வருவாங்க. வருவோன்னு சொன்னா கண்டிப்பா அனில் தான்டான்னு எனக்கு கமெண்ட்ல வந்துருவாங்க. ரொம்ப நன்றி, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.